Island of dead dolls. பேய் பொம்மை என்றால் நம் நினைவுக்கு வருவது அனபெல் படத்தில் வரும் பேய் பொம்மைதான். அது பார்க்க ரொம்ப பயங்கரமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருக்கும். அதே மாதிரிதான் இந்த கதையிலும் சில பொம்மைகள் இருக்கு. ஒரு பொம்மை இரண்டு பொம்மை இல்ல, கிட்டத்தட்ட 1000க்கும் அதிகமான பொம்மைகள் இருக்கு. ஆனால் இந்த பொம்மைகள் ஆனபெல்ல விட 10 மடங்கு பயங்கரமாக இருக்கும். மனிதர்கள் யாருமே இல்லாத இந்த தீவில் 1500க்கும் அதிகமான பேய் பொம்மைகள் எப்படி வந்தது? யார் இந்த பொம்மைகளை இங்கு வைத்தது? இந்த தீவில இவ்வளவு பொம்மைகள் இங்கு எப்படி வந்தது? அது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோ உள்ள போகலாம். அமெரிக்காவின் மெக்சிகோ மாகாணத்தில் தற்போது பொம்மை தீவு என அழைக்கப்படும் ஒரு பகுதி உள்ளது. இந்த பகுதி இதற்கு முன்னர் மிதக்கும் தோட்டம் என அழைக்கப்பட்டது. இந்த மிதக்கும் தோட்டம் எப்படி பொம்மை தீவாக மாறியது என பார்க்கலாம் வாருங்கள். இந்த தீவில் 19ஆம் நூற்றாண்டில் ஒரு சிறிய கிராமம் இருந்துள்ளது. அந்த கிராமத்தில் 3 சிறுமிகள் வீதியில் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த கிராமத்திற்கு பக்கத்தில் இருந்த பெரிய ஏரியில் தாமரை மற்றும் மல்லிப்பூ மலர்ந்திருந்தது. அந்த சிறுமிகள் விளையாட்டு ஆர்வத்தில் அந்த ஏரியின் பக்கம் சென்று விளையாடியுள்ளனர். அப்பொழுது அந்த சிறுமிகளில் ஒரு சிறுமிக்கு அந்த ஏரிக்குள் இருந்த அல்லிப்பூவை பறிக்க வேண்டும் என ஆசை வந்தது. அதனால் அந்த சிறுமி ஆபத்தை அறியாமல் தண்ணீருக்குள் இறங்கிவிடுகிறாள். அந்த சிறுமிக்கு ஒரு பழக்கம் இருந்தது. எப்பொழுதும் கையில் ஒரு பொம்மையுடனே தான் இருப்பாள். அந்த பொம்மையை தன்னுடைய உடன் பிறப்பு போலவே பார்த்து கொள்ளவாள். அந்த சிறுமி ஏரிக்குள் இறங்கும்போது அந்த பொம்மையுடனேயே இருந்துள்ளார். அந்த சிறுமிக்கு நீச்சல் தெரியாததால் அந்த நீருக்குள் மூழ்கியுள்ளார். இதை பார்த்த மற்ற 2 சிறுமிகள் அதை பார்த்து பயந்து என்ன செய்வதென்று தெரியாமல் அவர்கள் வீட்டிற்குச் சென்று நடந்ததைச் சொல்லியுள்ளார். அவர்கள் நீரில் மூழ்கிய சிறுமியின் வீட்டிற்குச் சென்று நடந்ததைச் சொல்லி அவர்களுடன் ஏரிக்கரைக்குச் சென்று அந்த சிறுமியை தேடியுள்ளனர். பல்வேறு இடங்களில் தேடியும் நீருக்குள் சென்ற சிறுமியின் உடல் கிடைக்கவில்லை. அப்பொழுது ஏரியில் நீரோட்டம் இருந்ததால் சிறுமி நீரில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என தெரிய வந்தது. ஒருநாள் டான் ஜூலியன் சந்தனா என்பவர் அவர் கிராமத்திலிருந்து ஒரு சிறிய படகு மூலம் அந்த ஏரியில் சுற்றியுள்ளார். அப்பொழுது கிராமத்திலிருந்து சில மைல் தூரத்தில் ஒரு அழகான தீவு ஒன்று இருந்துள்ளது. அந்த தீவை பார்த்ததும் அவருக்கு மிகவும் பிடித்துவிட்டது. உடனடியாக படகை அந்த தீவை நோக்கிச் செலுத்தி தீவில் இறங்கினார். தீவில் அவர் இறங்கிய சில நிமிடங்களில் அவருக்கு ஒரு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த தீவிலிருந்து யாரோ அழுவது போன்று ஒரு குரல் அவருக்கு கேட்டுள்ளது. அந்த குரல் அவரிடம், என்னை ஏன் நீங்கள் காப்பாற்றவில்லை அப்பா எனக் கேட்டுள்ளது. அதைக் கேட்டதும் அவருக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. தீவில் யாராவது இருக்கிறார்களா எனச் சுற்றிச் சுற்றி பார்த்துள்ளார். தீவில் அவரைத் தவிர வேறு யாரும் இல்லை. ஆனால் அந்த தீவில் ஒரே ஒரு பொம்மை மட்டும் கிடந்துள்ளது. அந்த பொம்மையை அவர் கையில் எடுத்து இது எப்படி இங்கே வந்தது என பார்த்தபோது அவருக்கு மீண்டும் அந்த குரல் கேட்டுள்ளது.
அந்த குரல் இந்த முறை அவரிடம், என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் அப்பா என கூறியுள்ளது. இதைக் கேட்டதும் அவர் அதிர்ச்சியடைந்து அந்த பொம்மையை எடுத்துக்கொண்டு படகில் ஏறி அவர் படகை எடுத்து வந்த கிராமத்திற்கே சென்றுள்ளார். அந்த கிராமத்திற்கு சென்ற அவர் அங்குள்ள மக்களிடம் தனக்கு நடந்ததை சொல்லி அந்த பொம்மையை அவர் காட்டியுள்ளார். அப்பொழுது அந்த கிராமத்தில் உள்ள முதியவர் ஒருவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கிராமத்தில் உள்ள ஒரு சிறுமி அந்த ஏரியில் பொம்மையுடன் மூழ்கி இறந்துவிட்டதாகவும், அந்த சிறுமியின் உடல் கூட கிடைக்கவில்லை எனவும், அந்த சிறுமி கையில் இதேபோல ஒரு பொம்மையை வைத்திருந்ததாகவும் கூறினார். இதை கேட்டதும் அவருக்கு அந்த தீவில் கேட்ட குரல் மனதிற்கு வந்தது. ஏரில் விழுந்து இறந்த சிறுமி இன்னும் அந்த தீவில் ஆவியாக சுற்றுவதாக அவர் கூறினார். பின்னர் தன் வீட்டிற்கு அந்த பொம்மையுடனே சென்றார். அங்கு அவர் தனிமையிலேயே இருக்க விரும்பினார். தன் மனைவி மற்றும் குழந்தைகள் யாரிடமும் பேசாமல் இருந்தார்.
உடனடியாக அவர் எதையும் யோசிக்காமல் தன் மனைவி மற்றும் குழந்தைகளை தனியாக தவிக்க விட்டுவிட்டு அவர் கொண்டு வந்த பொம்மையை எடுத்துக்கொண்டு அந்த தீவிற்கு சென்றார். அந்த தீவிலேயே தங்கிவிடலாம் என முடிவும் செய்துவிட்டார். தனக்கு வெளி உலகம் வேண்டாம், அந்த பொம்மை மட்டுமே போதும் என முடிவு செய்துவிட்டார். பின்னர் அவர் அந்த தீவிலேயே தனக்கு கிடைத்த பொருட்களை வைத்து சிறு வீடு ஒன்றை கட்ட துவங்கினார். அந்த வீட்டிலேயே வாழ்ந்தார். தான் கொண்டு வந்த பொம்மையையும் அந்த வீட்டிலேயே தொங்கவிட்டு வைத்திருந்தார்.
பின்னர் சில நாட்களில் அவர் அந்த தீவிலேயே விவசாயம் செய்ய துவங்கினார். அங்கு விளையும் பொருட்களை எடுத்துக்கொண்டு தனது படகில் அந்த தீவிற்கே சென்றுவிட்டார். பின்னர் அந்த கிராமத்திற்கு வந்து அங்குள்ள மக்களிடம் அங்கு விளைந்த பொருட்களை விற்பனை செய்து ஒரு பொம்மையை வாங்கிவிட்டு மீண்டும் அந்த தீவிற்கே சென்றுவிட்டார். இதையே அவர் தினமும் செய்ய துவங்கிவிட்டார். அவர் தினமும் அந்த கிராமத்திற்கு வந்து தன் தீவில் விளைந்த பொருட்களை விற்பனை செய்து அதன் மூலம் கிடைக்கும் பொருட்களை வைத்து ஒரு பொம்மை வாங்கிக் கொண்டு மீண்டும் தீவிற்கே சென்று விடுவார். தீவிற்கு செல்லும் அவர் அந்த பொம்மையை அங்குள்ள மரங்களில் கட்டி வைத்து விடுவார். இதையே அவர் 50 ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து கொண்டே இருந்துள்ளார். இதனால் அந்த தீவே பொம்மைகளால் நிறைந்துள்ளது. அந்த கிராம மக்கள் பல ஆண்டுகளாக இவர் இப்படி செய்வதால் இவர்தான் அந்த தீவின் உரிமையாளர். அவர் தன் வாழ்வாதாரத்திற்காக தீவில் உள்ள பொருட்களை கிராமத்தில் விற்பனை செய்கிறார் என்று எல்லாம் பேசினர். ஆனால் பல ஆண்டுகளாக அவரைத் தவிர வேறு யாரும் அந்த தீவிற்கு செல்வதே இல்லை. இதனால் யாருக்கும் அந்த கிராமத்தில் அவர் என்ன செய்கிறார், பொம்மைகளையெல்லாம் என்ன செய்தார் என யாருக்கும் தெரியாது. இந்நிலையில் 1990களுக்கு பிறகு ஒரு நாள் அவர் தீவில் விளைந்த பொருட்களை விற்பனை செய்யும் கிராமத்திற்கு ஒரு புகைப்பட கலைஞர் வந்துள்ளார். அவர் குறிப்பிட்ட அந்த மிதக்கும் தோட்டம் பற்றி கேள்விப்பட்டு அந்த தீவிற்கு செல்ல முடிவு செய்தார். அந்த தீவே ஒரு திகில் தீவாக இருந்தது. அப்போதுதான் அவருக்கு தெரிய வந்தது, தீவு முழுவதும் மிகத் திகிலான பொம்மைகள் மரத்தில் கட்டப்பட்டிருந்தன. கிட்டத்தட்ட தீவில் சுமார் 1500க்கும் அதிகமான பொம்மைகள் இருந்துள்ளது. இதை பார்த்து அவர் அதிர்ச்சியடைந்து அதை புகைப்படம் எடுத்து அதை தனது வெளி உலகிற்கு கொண்டு வந்தார். கிட்டத்தட்ட அந்த காலத்தில் அனைத்து ஊடகங்களிலும் அந்த செய்தி வைரலாக பரவியது.
இந்நிலையில் டான் ஜூலியன் கடந்த 2001ஆம் ஆண்டு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இறந்துவிட்டார். அவர் இறப்பதற்கு முன்பு அந்த தீவு குறித்த செய்தி வெளியானதால் திகிலை விரும்பும் பலர் அந்த தீவிற்கு வரத்துவங்கினர். இதனாலேயே அவர் மனது சில காலம் கவலையில் இருந்துள்ளது. அவர் இறந்த பொழுது அந்த சிறுமி இறந்து கிடந்த இடத்தில் அவரும் இறந்து கிடந்துள்ளார். பலர் அந்த சிறுமிதான் அவரை கொலை செய்துவிட்டதாக கூறினார். இன்று அந்த தீவு ஒரு சுற்றுலாதலம் போல மாறிவிட்டது. இன்றும் அந்த தீவில் அந்த சிறுமியும் ஜூலியனும் ஆவியாக அங்குள்ள பொம்மைகளில் வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த பகுதிக்கு சுற்றுலா செல்லும் எல்லோரும் அந்த தீவில் உள்ள பொம்மைகள் தானாக தலைகளை அசைப்பது போன்றும் அமானுஷ்யமான சத்தங்கள் கேட்பதாகவும் கூறுகின்றனர்.
I can see you from behind. You can hear me in your mind. Run so fast as you can go. Time will catch you before.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க.